அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு சிறு நேரத்தில் பெரு நன்மைகள். எழுத்து ஒன்றுக்கு பத்து நன்மைகள். திரு குர்ஆனை ஓதும் போது அதில் உள்ள ஒவ்வொரு எழுத்திற்கும் பத்து நன்மைகள் வீதம் நமக்கு கிடைப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்துள்ளார்கள். குறைந்த நேரத்தில் அதிகமான நன்மைகளை அறுவடை செய்ய விரும்பும் நபர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பே என்பதில் துளியும் சந்தேகமில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு அதற்காக ஒரு நன்மை கிடைக்கும். ஒரு நன்மை என்பது அதை போன்று பத்து மடங்காகும். அலீஃப் லாம் மீம் ஒரு எழுத்து என்று நான் கூற மாட்டேன். மாறாக அலீஃப் ஒரு எழுத்தாகும், லாம் ஒரு எழுத்தாகும், மீம் ஒரு எழுத்தாகும். அறிவிப்பவர் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. மூன்று புனித பள்ளிகள். ஒன்று காபா, இரண்டு மஸ்ஜிதுன் நபவி, மூன்று பைத்துல் முகத்தஸ் ஆகிய பள்ளிகளில் தொழுவது ஏனைய பள்ளிகளில் தொழுவதை விட அதிக நன்மைகளை பெற்றுத்தரும். எனது இந்த மஸ்ஜிதுல் நபவி பள்ளிவாஸ் பள்ளிவாசலில் தொழுவது ஏனைய பள்ளிவாசல்களில் தொழும் ஆயிரம் தொழுகைகளை விட சிறந்ததாகும். ஆனால் மக்காவிலுள்ள மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசலை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா ஆகிய மூன்று பள்ளிவாசல்களை தவிர வேறெந்த பள்ளிவாசலுக்கும் அதிக நன்மையை எதிர்பார்த்து பயணம் மேற்கொள்ளப்படாது. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆயிரத்தி நூற்றி எண்பத்து ஒன்பது. நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினையுங்கள், அவனை காலையிலும் மாலையிலும் துதியுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் நாற்பத்தி ஒன்று. இரண்டு வார்த்தைகள் உண்டு, அவை நாவிற்கு கூற கூற எளிதானது, தராசில் நன்மையால் கனமானது, இறைவனுக்கு விருப்பமானதும் ஆகும். அவைகளில் ஒன்று சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இரண்டு சுபஹானல்லாஹில் அலீம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதன் பொருள், ஒன்று, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன். இரண்டு, கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கின்றேன். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு. குர்ஆனில் மூன்றில் ஒரு பாகம். குல்ஹுவல்லாஹு அஹத் என்னும் நூத்தி பனிரெண்டாவது அத்தியாயத்தை ஓதினால் குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கை ஓதியதற்கு ஈடானதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதர் குல்ஹு அல்லாஹ் அஹத் என்னும் நூத்தி பனிரெண்டாவது அத்தியாயத்தை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டிருந்ததை மற்றொரு மனிதர் செவிமடுத்தார். இதை கேட்ட அந்த மனிதர் விடிந்ததும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அதை பற்றி கூறினார். அந்த சிறிய அத்தியாயத்தை திரும்ப திரும்ப அவர் ஓதியதை இவர் சாதாரணமாக மதிப்பிட்டதை போல் தெரிந்தது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக அந்த அத்தியாயம் குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கிற்கு ஈடானதாகும் என்றும் சொன்னார்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி ஐயாயிரத்தி பதிமூன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களை நோக்கி, ஓர் இரவில் குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதியை உங்களில் ஒருவரால் ஓத முடியாதா என்று கேட்டார்கள். அதனை சிரமமாக கருதிய நபி தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, எங்களில் யாருக்கு இந்த சக்தி உண்டு என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் தேவையற்றவன் என்று தொடங்கும் நூத்தி பனிரெண்டாவது அத்தியாயம் குர்ஆனில் மூன்றிலொரு பகுதியாகும் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி ஐயாயிரத்தி பதிமூன்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.